Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனலில்
உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான lunch box recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியான டைமே போதும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத பார்த்துடலாம். 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை விட இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் விருப்பத்தை பொறுத்துது. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கிறது, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் கடுகுழுந்து, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்க்குறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்க கடுகுழுந்தையும் சீரகத்தையும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து பச்சை வாசனை போக வதங்கினா போதும், கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கினதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொடி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி மட்டும் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சீரகமும் கடுகுழுந்தும் தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கணும், சேர்க்க மிஸ் பண்ணிட்டேன், அதனால இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் 2 நிமிஷம் பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு பெருங்காயத்தூளோட டேஸ்ட் வந்து பிடிக்காது. அப்படி இருக்கவங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தும் இந்த சாதம் வந்து பண்ணலாம். எங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா இந்த சாதத்துக்கு பிடிக்காது, அதனால நான் சேர்க்கல. இப்போ பச்சை வாசனை போக அந்த மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வரணும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன், ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் சாதத்தை இதில் நான் சேர்த்துட்றேன். சாதம் சூடாக இருக்க போது சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மல்லித்தலை தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட சுவையான உருளைக்கிழங்கு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.